கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்துக்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை கா காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். ஹல்லேலூயா. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை மிகவும் பத்திரமாக பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். எருசலேம் என்றால் தேவனுடைய பட்டணம், தேவனுடைய பிள்ளைகள் இருக்கிற பட்டணம். பறந்து காக்கிற பட்சி என்றால் பட்சி பறவைகள் மிக அதிகமாக பறந்து போகும். அப்படியே கர்த்தரும் தேவனும் ஆகிய இயேசு கிறிஸ்து நம்மை பாதுகாக்கும்படியாக அவர் சீக்கிரமாக தீவிரித்து வந்து வேகமாக வந்து நம்மை பாதுகாக்கிறார். நமக்கு ஆதரவாக இருக்கிறவர், காத்து நம்மை தப்ப பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். எல்லா தீமைகளுக்கும் தேவன் நம்மை விலக்கி பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. முந்தைய வசனத்தை பார்க்கும் பொழுது கர்த்தர் என்னுடனே சொன்னது, சிங்கமும் பாலு சிங்கமும் தங்கள் இரையை பிடித்திருக்கும் போது கர்ச்சித்து தங்களுக்கு விரோதமாய் கூப்பிடுகிற திரளான மேய்ப்பரின் சத்தத்தினாலே கலங்காமலும் அவர்கள் அமளியினாலே பணியாமலும் இருக்கிறது போல சேனைகளின் கர்த்தர் சியோன் மலைக்காகவும் அதன் மேட்டுக்காகவும் யுத்தம் பண்ண இறங்குவார். சியோன் மலை என்றால் தேவனுடைய பர்வதம். தேவனுடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணும்படியாக தேவன் இறங்குவார். ஹல்லேலூயா. எவ்வளவு வைராக்கியத்தோடு இறங்குகிறார் பாருங்கள். ஹல்லேலூயா. அதே மாதிரி தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார், நம்மை விடுவித்து தப்ப பண்ணுவார். நம்மை அவர் கடந்து வந்து நம்மை விடுவிப்பார். பரிசுத்த வேதாகமத்தில் அநேக திருஷ்டாந்தங்களை நாம் இதற்காக பார்க்க முடியும். நம்முடைய வாழ்க்கையிலே கூட அநேகம் தரம் நாம் இப்படிப்பட்ட தருணங்களை நாம் கடந்து வந்திருக்கலாம். நாம் துன்பப்பட்ட வேளைகளில் தேவன் நம்மை தீவிரித்து வந்து நம்மை தப்ப பண்ணினவர், நம்மை தீமைகளுக்கு விலக்கி காத்தவர். பரிசுத்த வேதாகமத்தில் பார்க்கும் பொழுது தானியேலின் நண்பர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ எரிகிற ஏழு மடங்கு எரிகிற அக்கினி சூளையிலே நடந்த போது கர்த்தர் தீவிரமாக அங்கே வந்து நாலாவது மனுஷராக அவர்களோடு கூட உலாவினார். தேவ புத்திரனுக்கொத்த சாயலாய் இருந்தது அந்த நாலாவது மனுஷன் என்று ராஜாவே சொல்லியிருக்கிறார். மட்டுமல்ல, தானியேலை கூட சிங்கத்தின் கெபியிலே போட்ட பொழுது அவர் தீவிரமாக அவருடைய தூதனை அனுப்பி அந்த சிங்கத்தின் வாய்களை கட்டி போட்டார். தானியேலை எவ்வாறாக பத்திரமாக பாதுகாத்து தப்ப பண்ணினார். எஸ்தருடைய குலம் அழிந்து போகும் பொழுது எஸ்தர் தேவனுடைய சமூகத்தில் உபவாசித்து ஜெபித்த பொழுது தேவன் அந்த குலத்தை காப்பாற்றினார். இஸ்ரவேலர்கள் கூட முன்னாடி செங்கடல் பின்னாடி பார்வோன் என்ற நிலைமையில இருந்த பொழுது அவர் சீக்கிரமாக கடந்து வந்து மோசேயின் கோலை நீட்ட சொல்லி வட்டாந்தரையின் வழியாக அந்த கடலை பிரித்து ஜனங்களை நடக்க பண்ணினார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, தாவீது கூட சிறு எத்தனை எத்தனை பகைவர்களை தேவனுடைய உதவியினாலே, தேவனுடைய ஆலோசனைகளினாலே, தேவன் அவருக்காக யுத்தம் பண்ணினதுனாலே அவர்களை ஜெயித்தார், தப்பிக்கொண்டார் என்று பார்க்கிறோம். பேதுரு சிறைச்சாலையிலே பவுலும் சீலாவும் அடைக்கப்பட்டார்கள். பேதுரு அடைக்கப்பட்டார். இப்படியாக கர்த்தர் அவர்களை எல்லாம் விடுவித்தார் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த தேவன் நமக்கு உதவி செய்ய வல்லமையுள்ளவராயிருக்கிறார். பறந்து காக்கிற பட்சியை போல வந்து நம்மை காத்து தப்ப பண்ணுவார். இன்றைக்கு உங்கள் சூழ்நிலை எப்படி இருக்கிறது என்று அவருக்கு தெரியும். அவர் கடந்து வந்து தீவிரமாய் வந்து உங்களை காத்து தப்ப பண்ணுவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையாய் நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் கர்த்தர் எங்களை மிகவும் பத்திரமாக பாதுகாக்கிறவர் என்று எங்களோடு பேசியிருக்கீங்க. அப்படியே நீர் செய்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.